எம்பெருமானே அற்பபந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. பூச்சூடுங்கள் பெண்களே, தினமும் பூச்சுடுங்கள். பெண்களே, தினமும் பூச்சூடுங்கள். பூக்களின் பயன்கள், பூக்களை சூடும் கால அளவு, பூக்களை சூடும் முறை, பூக்களை சூடுவதால் ஏற்படும் நன்மைகள் ஆகியவற்றை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். உலகம் முழுவதும் முப்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மேல் பூக்களின் வகைகள் உள்ளன. ஆனால் ஆயிரம் கோடி பூக்கள் மட்டுமே தற்போதைய நடைமுறையில் உள்ளன. அதிலும் ஐநூறு கோடி பூக்களே மருத்துவத்திற்கு பயன்படுத்துகின்றன. பெரும்பாலான பூக்கள் மணமுட்டிகள் தயாரிக்கப்படுத்த தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. பூக்களின் பயன்கள்: ரோஜா பூ தலை சுற்றல், கண் நோய் போன்றவற்றை குணப்படுத்தும். மல்லிகைப்பூ மன அமைதிக்கு உதவும், கண்களுக்கு குளிர்ச்சி தரும். செண்பகப்பூ வாதத்தை குணப்படுத்தும், பார்வைத்திறனை மேம்படுத்தும். பாதிரிப்பூ காது கோளாறுகளை குணப்படுத்தும், செரிமான சக்தியை மேம்படுத்தும், காய்ச்சல், கண்ணெரிச்சல் போன்றவற்றை சரி செய்யும். செம்பருத்தி பூ தலைமுடி தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும், உடலை உஷ்ணத்தை குறைக்கும். மகிழம்பூ தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும், பல்வலி, பல் சொத்தை உள்ளிட்ட பல குறைபாடுகள் தீர்க்கும். வில்வப்பூ சுவாசத்தை சீராக்கும், காசநோயை குணப்படுத்தும். தித்த கத்திப்பூ தலைவலியை குறைக்கும், மூளை சுறுசுறுப்பாக இயங்க உதவும். தாழம்பூ நறுமணம் வீசுவதோடு சீரான தூக்கத்துக்கு உதவும், உடல் சோர்வை நீக்கும். தாமரைப்பூ தலை எரிச்சல், தலை சுற்றல் போன்றவற்றை சரி செய்யும், மன உளைச்சலை நீக்கி மன அமைதிக்கு வழிவகுக்கும், தூக்கமின்மையை நீக்கி சீரான தூக்கத்தை ஊக்குவிக்கும். கனகாம்பரம் பூ தலைவலி மற்றும் தலைபாரத்தை சரி செய்யும். தாழம்பூ, மகிழம்பூ, சந்தனப்பூ, ரோஜாப்பூ, செண்பகப்பூ போன்றவை வாதம், கப் கபத்தை குறைக்கக்கூடியவை. பூக்களை சூடும் கால அளவு: முல்லைப்பூ பன்னெண்டு மணி நேரம், அல்லிப்பூ மூணு நாள் வரை, தாழம்பூ அஞ்சு நாள் வரை, ரோஜாப்பூ ரெண்டு நாள் வரை, மல்லிகைப்பூ அரை நாள் வரை, செண்பகப்பூ பதினாலு நாள் வரை, சந்தனப்பூ ஒரு நாள் மட்டும், மகிழம்பூ மற்றும் குருத்தி கத்திப்பூ குறுக்கத்திப்பூ சாப்பிடும்போது மட்டும் சூடிக்கொள்ளலாம். மந்தாரப்பூ, மந்தாரைப்பூ, பாதிரிப்பூ, மாசிப்பூ இந்த பூக்களின் வாசம் இருக்கும் வரை மட்டும் சூடிக்கொள்ளலாம்.
பூக்களை சூடும் போ சூடும் முறை: பூக்களை காதின் மேல் மற்றும் கீழ்நுனியின் இடைவெளியில் சூட வேண்டும். உச்சந்தலையிலோ கழுத்து பகுதியிலோ பூக்கள் தொங்கும்படி சூடக்கூடாது. மணமுள்ள பூக்களை மணமில்லாத பூக்களுடன் சேர்த்து சூடக்கூடாது. அது கூந்தல் வளர்ச்சியை குறைக்கும். ஜாதி, மகிழிப்பூ, செவ்வந்திப்பூ, குடச்சா பாலைப்பூ, பாதிரிப்பூ, மகிழம்பூ, செண்பகப்பூ, சந்தனப்பூ, ரோஜாப்பூ போன்றவற்றை கனகாம்பரத்துடன் சேர்த்து சூடினால் மிகவும் நல்லது. மந்தாரை, தாமரை, செவ்வரளி, கருங்குவளைப்பூ போன்றவற்றுடன் கற்பூரத்துடன் சேர்த்து சூடினால் மனம் அமைதி பெற உதவும். மல்லிகைப்பூவை குளிப்பதற்கு முன் சூட வேண்டும். முல்லைப்பூ, வில்வப்பூ ஆகியவற்றை குளித்த பின்பு சூடலாம். உடலின் எண்ணெயை தேய்க்கும் போது தாழம்பூ சூடலாம். பூ சூடுங்கள், நன்மை பெறுங்கள். பூக்களில் உள்ள பிராண ஆற்றல் மூளை செல்களால் சீர்க்கப்பட்டு நாணமுள்ள மற்றும் நாணமில்லாத சுரப்பைகளின் சீரான இயக்கத்துக்கு உதவுகிறது. இந்த பிராண ஆற்றலானது மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதிக்கு உதவுகிறது. தலையில் பூ வைப்பது மானமற்றதுக்கு உதவும். ஒரு விஷயத்தை பல கோணங்களில் பார்க்கும் தன்மையை கொடுக்கும். மன அழுத்தத்தால் ஏற்படும் செல் இழப்பை தடுக்கிறது. பூவின் மணமானது உடல் செல்களுக்கு புத்துணர்வை அளிக்கிறது. மனமாற்றத்தைக்கு மனமாற்றத்திற்கு உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. ஆகவேதான் பெண்களே தினமும் பூச்சூடுங்கள் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். எதுவுமே காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அந்த இடத்துல பெரியவங்க சொன்னதில் கருத்து இருக்குது, அதில் பொருள் இருக்குது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலேருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆகாரமும் சரி, உடையும் சரி, நேரத்தோடு சாப்பிடுவதும் சரி, சாப்பிடும்போது பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது எல்லாம் சொல்கிறதுலையும் சரி, சாப்பிச்சு அந்த உணவில் லயிச்சு அதை உமிழ் நீரோடு கலந்து சாப்பிட்டா தான் ஜீரணமாகும், அது உடம்புல ஒட்டும். டிவி பார்த்துட்டு மொபைல் பார்த்துட்டு பேசி சாப்பிட்டா அதில் அன்னத்தை நம்ம மதிக்காத மாதிரி அன்னலட்சியம் மதிக்காத ஒரு பாவச் செயலாயிடும். இது யாரும் இந்த காலகட்டத்தில் கேட்குறதா இல்லை. ஏன்னா ஒரு காதில் ஃபோனை வச்சுன்னு டிவியை பார்த்துட்டு நடந்துட்டே சாப்பிட்டுருக்கா. இதுதான் கலியோட கொடுமை. பெரியவர்கள் சொன்னது, பெரியவர்கள் காட்டிய வழிகள் என்ன அனைத்துமே நன்மைக்கு நன்மைகளுக்காக என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். பகவான் என்றால் பகவான் என்றால் கடவுளை பகவான் என்று சொல்வதன் காரணம் என்னவென்றால், பகம் என்றால் ஆறு குணங்கள். மிக மேன்மையான ஆறு குணங்களை உடையவனே இறைவன். எனவேதான் கடவுளை பகவான் என்கிறோம். எல்லையற்ற ஞானம், எல்லையற்ற பலம், எல்லையற்ற ஐஸ்வர்யம், எல்லையற்ற ஆற்றல், எல்லையற்ற ஆதார சக்தி, எல்லையற்ற தேஜஸ் என்ற இந்த ஆறு குணங்க குணக்கூட்டங்களுக்கு பகம் என்று பெயர். இக்குணங்களை உடையவனே பகவான். கேசவன் என்றால் கிருஷ்ணர் என்றோ அல்லது விஷ்ணு என்றோ பொருள் கொள்வது சரியல்லை. கேசவா என்பதில் க என்றால் பிரம்மா, ஆ என்றால் திருமால், ஈசா என்றால் சிவபெருமானை குறிக்கிறது. வ என்பது தன் வசத்தில் வைத்து கொண்டிருப்பதை குறிக்கும். எனவே மும்மூர்த்திகளையும் உள்ளடக்கிய மேலான பரம்பொருளையே கேசவா என்ற சொல் குறிக்கிறது. கோவிந்தன் பகவான் கண்ணனாக அவதரித்த போது இந்திரனின் கர்வத்தை அடக்க வேண்டி மக்கள் வழக்கமாக செய்யும் இந்த விழாவை தடுத்து நிறுத்தி ஆயர்கள் மக்களின் வாழ்விற்கு ஆதாரமான பசுக்களுக்கு உணவான புற்களை வழங்கும் கோவர்தன் கிரிக்கு பொங்கலிட்டு வழிபடச் செய்தார். இதனால் கோபமடைந்த இந்திரன் ஆயர் பாரியை அடிக்க கனமழையை பொழியச் செய்தான். எனவே ஆயர்களையும் பசுக்களையும் காக்க மாதவன் கோவிந்தன் கோவர்தன மலையை தூக்கி மக்களை அதன் கீழ் வைத்து காத்தார். இறுதியில் தோற்றுப்போன இந்திரன் பகவானிடம் மன்னிப்பு கேட்டு சகல உயிர்களையும் காப்பவர் என்ற பொருளில் அவருக்கு கோவிந்தன் என்ற பெயரை சூட்டி அபிஷேகம் செய்து வைத்தான். கோ என்றால் பசு என்பது மட்டுமல்ல, அனைத்து உயிர்களையும் என்ற பொருளும் உண்டு. பிந்த என்றால் ஒன்றை தேடி விரும்பி போய் அடைவது என பொருள்படும். அனைத்து உயிர்களுக்கும் தேடி போய் தேடிப்போய் அடையும் குறிக்கோளுடைய பரமாத்மா அவர் என்பதே கோவிந்தன் என்ற பெயர் உணர்த்துகிறது. ஆண்டாளும் மூன்று இடங்களில் கோவிந்தன் என்ற பெயரை உபயோகித்திருக்கிறார்கள். கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா என்று இருபத்தி ஏழாவது பாடலிலும், குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்ற இருபத்தெட்டாவது பாசுரத்திலும், இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்று இருபத்தொன்பதாவது பாசுரத்திலும் கூறி கோவிந்தன் என்ற பெயரின் மகிமையை கூறியுள்ளார். பூமாதேவியின் அவதாரமான ஆண்டாள் தெளிவுபடுத்தியிருக்கிறாள். எல்லாத்துக்குமே ஒரு காரணம், எல்லாத்துக்குமே ஒரு காரியம், எல்லாத்துக்குமே ஒரு பொருள். அதை நாம் புரிந்து கொண்டு நாமும் பலன் பெற வேண்டும். நம்மை சேர்ந்தவர்களும் நம்மை நாடியவர்களும் பலம் பெற்று பலமாக வளமாக நோயில்லாமல் நோயின் தாக்கமில்லாத மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே அந்த காலத்திலே சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் அதற்கு மேலாக ஆன்றோர்கள் சான்றோர்கள் நம் முன்னோர்கள் காட்டிய வழியை நாம் பின்பற்றாமல் உணவிலிருந்து, உட்கொள்வதிலிருந்து, நடைமுறையிலிருந்து வாழ்க்கையை நாம் அனைவரும் தொலைத்து விட்டோம். அதனால்தான் இல்லல் துன்பம் அனைத்தும் தேடி வருகிறது. நாமும் அதை தேடி போய் பெற்றுக்கொண்டு வருகிறோம். அது எந்த ரூபத்தில் என்பது அவரவர்களுக்கு தெரியும். இப்பொழுது மொபைல் ஃபோனே ஒரு டேஞ்சரஸ் டு ஹெல்த்து. எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருக்குது. போகிற வரை காதில் ஒன்று இப்போ அவ சொருகின்னு போயிட்டே இருக்கான். அந்த அதிர்வு அலைகள் நம்மளுடைய நர்வஸை எவ்வளோ வீக் ஆகும், மூளைக்கு எந்த அளவுக்கு போகக்கூடிய செல்கள் நரம்புகள் எவ்வளோ பாதிக்கும், அது யாருமே உணர்றதில்லை. இறைவன் படைப்பில் எதுலேயும் மாற்றமில்லை, எதுலேயும் தோற்றதில்லை. எதையும் எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்படி வச்சுக்கணும், எங்கே வைக்கணுன்றதை இன்றைக்கி தெரியாமல் உலகம் விஞ்ஞான உலகத்தில் போயின்னு இருக்குது. அதனால் பண்டைய பழையை பண்டைய காலத்தில் காட்டிய பெரியவர்கள் காட்டிய முறையை நாம் பின்பற்றி நாம் நலமாக வளமாக வாழ்வதற்கு நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.